மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. கலாத்தியர் ஐந்து பதினேழு. ஒவ்வொரு விசுவாசியின் வாழ்க்கையும் பழைய மனித தன்மை சுபாவமும் புதிய தன்மையும் போராட்டம் உள்ளதாகவே இருக்கிறது. பழைய மனித தன்மை எல்லா விதமான மூர்க்கத்தோடும் அது புதிய கிருபையின் தன்மையை எதிர்த்து போராடுகிறது. நமக்குள்ளுக்கு உள்ளே இருக்கும் கிருபையானது ஜெபிக்கவும் விசுவாசத்தோடு வாழவும் நம்பிக்கையோடு வாழவும் அன்போடும் வாழ தவறான பொல்லாத காரியங்களை விலக்க முழு சர்வ ஆயுதத்தை தரித்து கொண்டு போராட உதவி செய்கிறது. நாம் இந்த உலகத்தில் இருக்கும் மட்டுமாக இந்த இரண்டு சுபாவங்கள் ஒரு நாளும் போராடுவது நின்றுவிடாது. கிறிஸ்தியான் எழுதின மோட்ச பிரயாணத்தில் கிறிஸ்தவன் அப்போலியனோடு போராடுவது மூன்று மணி நேரத்தில் முடிந்து விடுகிறது. ஆனால் ஒரு கிறிஸ்தவனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் என்றைக்கு ரட்சிக்கப்பட்டானோ அன்றிலிருந்து அவன் தேவ சமூகத்தை கிட்டிச் சேரும் மட்டுமாக இந்த போராட்டம் உண்டு. எதிராளியானவன் நம்முடைய வாழ்க்கையில் இவ்விதமாக ஒரு நாளும் அந்த பழைய மனிதனானவன் முற்றிலும் விரட்டப்படும்படியான அந்த போராட்டத்தை நம்மில் விட்டுவிடுவது இல்லை. விதமான போராட்டத்தில் அநேக சமயங்களில் ஒருவேளை நாம் தோற்றுப்போனாலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சர்வ ஏகாதிபத்தியத்தின் உதவியாளர் நம்மோடு கூட இருக்கிறார். ரட்சிப்பின் அதிபதியான அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் அவர் மூலமாக எப்படியும் இதில் வெற்றி பெற்று வெளிவர நமக்கு உதவி செய்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இவ்விதமாக தேவன் நமக்கு உதவி செய்வதன் மூலமாக இந்த புதிய சுபாவமானது பழைய சுபாவத்தோடு போராடி மேற்கொண்டு விடுகிறது. ஒருவேளை நீங்கள் உங்கள் பழைய தன்மையோடு இன்று போராடுகிறீர்களா இருக்கிறீர்களா? பிசாசு, சாத்தான், மாமிதம் உங்களுக்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறதா? சோர்ந்து போக வேண்டாம், நம்பிக்கை இழந்து போட வேண்டாம். தைரியமாய் போராடுங்கள். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். யெகோவா நிசி, யெகோவா ரஃபி, தேவனே உங்களுடைய அரணாக உங்களுடைய காயங்களை கட்டுகிறவராக இருக்கிறார். பயப்பட வேண்டாம், நீங்கள் ஜெயிப்பீர்கள். யார் சர்வ வல்லமையின் காரியத்தை தோற்க முடியும்? இயேசுவை நோக்கி பார்த்து கடும் போராட்டமாக இருந்தாலும் நீங்கள் தளராமல் இனிமையான வெற்றிக்காக போராடுங்கள். மகிமையான வெகுமதியானது உங்களுக்கு நிச்சயம் உண்டு.